அனைவருக்கும் வணக்கம். நான் மருண் ஜிஎம். ஸோ இன்னைக்கு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்டாப் லாஸ் போட மாட்டீங்க, எமோஷ்னல் ட்ரேடு பண்ணுவீங்க, டார்கெட் கரெக்டாக போட மாட்டீங்க, ஓவர் ட்ரேடு வந்து பண்ணுவீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்க. அதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவை வந்து இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஓகே, அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து ட்ரேடிங்கை பற்றின டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம், லைஃப்பை பற்றின டிப்ஸுமே பார்க்க போகிறோம், அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜியுமே பார்க்க போகிறோம். ஸ்ட்ராட்டஜியும் ட்ரேடிங்கை பற்றின டிப்ஸுமே போதுமே ப்ரோ. இது எதுக்கு அப்படின்னா எமோஷ்னல் ட்ரேடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராட்டஜி இருந்தால் கண்ட்ரோல் பண்ணிடலாமா, இல்லை ட்ரேடிங்கை பற்றின டிப்ஸ் இருந்தால் கண்ட்ரோல் பண்ணிடலாமா? கண்டிப்பாக முடியாது. அது உங்கள் மனது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். எல்லாராலையும் காலையில் 5 மணிக்கு வந்து எந்திக்க முடியாது. ஒரு கிளாஸில் வந்து 100 பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு 5 பேர் காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கு எந்திப்பாங்க. மீதி இருக்கிற எல்லாருமே வந்து தூங்க தான் செய்வாங்க. ஸோ எல்லாராலையும் பண்ண முடியாத சில விஷயங்கள் வந்து இருக்க தான் செய்யுது. அப்படி இருக்கிற விஷயங்களை வந்து நீங்க பண்ணும்போது அப்ப நீங்களும் 100க்கு அந்த 5% மக்கள் இருக்காங்க இல்லையா, ப்ராஃபிட் பண்ணக்கூடியவங்க, அதே மாதிரி காலையில எந்திக்கிறவங்க, அவங்க கூட சேர்ந்துருவீங்க. ஸோ இந்த மாதிரி சில டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்றேன். அதெல்லாம் எப்படி ஒரு ட்ரேடிங்க்கு வந்து உதவி செய்யும் அப்படிங்கிறத நீங்க பாருங்க. ஓகே, சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து காலையில 5 மணிக்கு வந்து எந்திக்கிறது. 5 மணிக்கு நான் எந்திரிச்சு என்ன ப்ரோ பண்ண போறேன், ட்ரேடிங்கே இல்லை, மார்க்கெட்டே இல்லை அப்படின்னா காலையில 9 மணிக்கு எந்திரிச்சு 9:15க்கு என்ட்ரி கொடுத்து 9:30க்கு வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிட்டு வெளியே போறதுல எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, நீங்க யூஸ் பண்ற புரோக்கருக்கு மட்டும்தான் பிரயோஜனம். ஓகே, ஸோ காலையில நீங்க 5 மணிக்கு எந்திரிச்சு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 1 hour வந்து கண்டிப்பாக நீங்க வந்து புக்ஸ் வந்து படிங்க. ட்ரேடிங்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட உடல் உழைப்பு வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தங்களால 5 மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை செய்ய முடியுது அப்படின்னா அவங்கள கூட்டு வந்து 5 மணி நேரம் ட்ரேடிங் பண்ண வைங்க. அவங்க பணத்தை வச்சு ட்ரேடிங் வந்து பண்ண வைங்க. மார்க்கெட் 1000 ரூபாய் நஷ்டத்துக்கு போகும், 2000 ரூபாய் ப்ராஃபிட் போகும். டார்கெட் வந்து 10,000 போடணும். ஆனால் அவங்களால போட முடியுமா? மேலேயும் கீழே இந்த மாதிரி போயிட்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து வெளியே வந்து போயிடுவாங்க. ஸோ ட்ரேடிங்ல வந்து உடல் உழைப்பை விட மன உழைப்பு வந்து ரொம்பவே அதிகமாக முக்கியம். ஸோ அதை நீங்கள் கொண்டு வர்றதுக்கு காலையில சீக்கிரமா எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு புக்ஸ் படிங்க. நீங்க புக்ஸ் படிச்சீங்கன்னா உங்க மூளை வந்து வேலை செய்யும் அதிகமா, நிறைய ஐடியாஸ் வந்து வரும், நிறைய கற்பனைகள் வந்து வரும். அது கூட நீங்க ட்ரேடிங் பண்றதுக்கு உங்க லைஃப்ல வந்து ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். ஓகே, செகண்ட் ஒன்று வந்து ஸ்ட்ராட்டஜிங்க. ஒரு முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜி. நீங்க நினைப்பீங்க மார்க்கெட் மேலே போகுது கீழே வருது, திரும்ப மேலே போகுது கீழே வருது, மேலே போகும்போது என்ட்ரி கொடுப்பேன், கீழே வரும்போது என்ட்ரி கொடுப்பேன், இந்த மாதிரிலாம் ப்ராஃபிட் வருது லாஸ் வருது. நான் என்ட்ரி கொடுத்தேன், நல்லா ப்ராஃபிட் போச்சு, திடீர்னு கீழே வந்துருச்சு, லாஸ் ஆயிட்டேன், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க.
இந்த பாக்குறீங்க இல்லையா, இந்த 5 ஷேப்பில் தான் மார்க்கெட் வந்து எல்லா நாளும் போய்கிட்டு இருக்கு. போனால் ஃபுல்லாக மேலே போகும், இல்லை ஏ ஷேப்பில் போகும், இல்லைன்னா டவுன் ட்ரெண்டில் போகும், இல்லை வி ஷேப்பில் போகும், இல்லைன்னா சைடு வேஸில் என் டைப்பில் எம் டைப்பில் இந்த மாதிரிலாம் வந்து போகும். நான் காட்டுறேன் பாருங்க. லாஸ்ட் டே வெள்ளிக்கிழமை மார்க்கெட் என்ன ஷேப்பில் போயிருக்கு? வி ஷேப்பில் போயிருக்கு. அதுக்கு முன்னாடி நாள் ஃபுல்லாக டவுன் ட்ரெண்டில் கீழே வந்து வந்திருக்கு. ஓகே, இது வரைக்கும் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த நாள் வந்து ஒரு சைடு வேஸில் ஒரு எம் டைப்பில் என் டைப்பில் வந்து போயிருக்கு. அதுக்கு முன்னாடி நாள் சைடு வேஸில் போயிருக்கு. ஓகே, அதுக்கு முன்னாடி நாள் டவுன் ட்ரெண்டில் போயிருக்கு. அதுக்கு முன்னாடி நாள் சைடு வேஸில் போயிருக்கு. ஓகே, இந்த இடத்துல ஒரு அப் ட்ரெண்டில் போயிருக்கு. இந்த இடத்துல ஒரு டவுன் ட்ரெண்டில் போயிருக்கு. நீங்கள் நினைக்கிறீங்க மார்க்கெட் சும்மா மேலே போகுது சும்மா கீழே வருதுன்னு சொல்லிட்டு, மார்க்கெட் எந்த டைரக்ஷனில் மூவ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேருக்கு லாஸும் கொடுக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேருக்கு ப்ராஃபிட்டும் கொடுக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து ட்ரேடும் வந்து பண்ணுறாங்க. இனிமேல் நீங்கள் ட்ரேடு பண்ணுறீங்கன்னா முக்கியமாக இந்த 5 ஷேப்பில் வந்து மார்க்கெட் வந்து போகுதா அப்படிங்கிறத பாருங்க. பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணுங்க. ஓகே, நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து ட்ரேடு வந்து பண்ணுறேன். ஓகே, ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். 9:15 to 10:15 வரைக்கும் நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது. ட்ரேடிங்ல வந்து சும்மா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். மார்க்கெட் மேலே போகும், கீழே வரும், சைடு வேஸ்ல போகும், என்ன நடக்குது, யாருக்கெல்லாம் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகுது. நீங்க என்ட்ரி 9:15க்கு என்ட்ரி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும். நான் உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். ஓகே, இந்த இடத்துல வந்து இவங்களுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே நீங்க வந்து ஒரு 10:15 வரைக்கும் வெயிட் பண்றீங்கன்னா நீங்க இந்த மாதிரி பார்க்கலாம். ஓகே, இந்த இடத்துல வந்து பிகினர்ஸ் வந்து என்ட்ரி கொடுத்துருப்பாங்க, இப்படிலாம் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிருக்கும், நம்ம எப்படி ட்ரேடு பண்ணலாம் சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பேன் நான். ஸோ அதே மாதிரி நீங்களும் வந்து பண்ணணும். ஒரு 1 ஹவருக்கு வந்து நீங்க ட்ரேடிங்ல வந்து ட்ரேடே வந்து பண்ணக்கூடாது. மார்க்கெட் பிச்சுக்கிட்டு மேலே போட்டு இல்லை கீழே வரட்டும் இல்லை என்ன வேணாலும் நடக்கட்டும், நீங்க ட்ரேடு வந்து பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா என்ன கிடைக்கும்னா, மார்க்கெட் அப் ட்ரெண்ட்ல இருக்கா, ஏ ஷேப்ல ஃபார்ம் ஆக போதா, டவுன் ட்ரெண்ட்ல இருக்கா, வி ஷேப்ல ஃபார்ம் ஆக போதா, இல்லை சைடு வேஸ்ல இருக்கா, அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நம்ம ட்ரேடு வந்து பண்ண முடியும். ஸோ வெயிட் பண்ணி ட்ரேடு வந்து பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி ட்ரேடு பண்ணிட்டீங்கன்னா நிறைய லாஸை வந்து நீங்கள் தவிர்க்கலாம். ஸோ ஒரு 1 ஹவர் நீங்கள் பொறுமையாக டெய்லியுமே வெயிட் பண்ணி ட்ரேடு வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் எமோஷ்னலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறீங்க. காலையில் 5 o'clock எந்திரிச்சிட்டீங்க, ஸ்ட்ராட்டஜிலாம் உங்களுக்கு தெரியும், மார்க்கெட் இப்படி தான் போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்து 1 ஹவர் வந்து வெயிட் பண்ணிட்டீங்க. உங்கள் மைண்டுக்கு சொல்லிட்டீங்க எல்லாமே இப்படி தான் போய்கிட்டு இருக்கு ஷேர் மார்க்கெட், ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பொறுமையாக வெயிட் பண்ணி எமோஷ்னல் ட்ரேடு பண்ணாமல் நீங்கள் வந்து ட்ரேடு வந்து பண்ணுவீங்க. ஒரு 21 நாள் 21 ட்ரேடிங் டேஸில் வந்து இதை நீங்கள் பண்ணி பாருங்க. அதே மாதிரி நீங்கள் என்னைக்காச்சும் வந்து 4 மணிக்கு 5 மணிக்கு எந்திக்க முடியலை, தூங்கிட்டேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். நானுமே டெய்லி 5 மணிக்கு எந்திரிச்சிருவேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து தூங்கிடுவேன். மூளையோ இல்லை உடம்போ ரொம்ப டயர்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தூக்கம் அதிகமாக வரும். தூங்குறதுல தப்பு கிடையாது. ஓகேங்களா? அந்த மாதிரி தூங்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் எந்திரிச்சு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ஓகே, சரி, ஓகே. இந்த 3 பாயிண்ட் நீங்கள் பண்ணாலே போதும், நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தவிர்த்துட்டு அதுல இருந்து வெளியே வந்து வர முடியும். அடுத்த பாயிண்ட், மார்க்கெட் முடியும் போது நீங்கள் லாஸ்ட்ல இருப்பீங்க இல்லை ப்ராஃபிட்ல இருப்பீங்க. நீங்க ஒரே ஒரு லாஸ்ட்ல இருக்கணும் இல்லை ஒரே ஒரு ப்ராஃபிட்ல இருக்கணும். அதை தாண்டி 10 ட்ரேடு பண்ணிருக்க கூடாது, 20 ட்ரேடு பண்ணிருக்க கூடாது. நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்ன தெரியுமா? எக்ஸ்பீரியன்ஸான ட்ரேடரை பாக்குறீங்க, 20 ட்ரேடு பண்ணி 20,000 30,000 1 லட்சம் அந்த மாதிரிலாம் ப்ராஃபிட் வந்து போடுறாங்க. அதை பார்த்துட்டு நீங்களும் ஆப்ஷன் பையிங்ல வந்து 20 ட்ரேடு பண்றது, 30 ட்ரேடு பண்றது, அந்த மாதிரிலாம் பண்றீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. அவங்க 20 ட்ரேடு பண்ணிருக்காங்க அப்படின்னா அதுல ஸ்ட்ராட்டஜி இருக்கும். காலைல 10 o'clock ஒரு ஸ்ட்ராட்டஜி, 11 o'clock ஒரு ஸ்ட்ராட்டஜி, மதிய ஸ்ட்ராட்டஜி, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றது, இந்த மாதிரி ரீ என்ட்ரி, ரீ எக்ஸிக்யூட், இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்குங்க. ஆனா அதெல்லாம் எதுவுமே தெரியாம நீங்களுமே 20 ட்ரேடு வந்து பண்றீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நான் பார்த்தீங்களா ஒரு நாளைக்கு வந்து ஒரு ட்ரேட் இல்லைன்னா 2 ட்ரேடு, ஆப்ஷன் செல்லிங்ல வந்து 2 ட்ரேடு, அதான் ஸ்ட்ராட்டஜியே. ஆப்ஷன் பையிங்ல வந்து ஒரு ட்ரேட், இந்த மாதிரி நீட்டாக வந்து பண்ணுங்க. நான் 1 crore வச்சு ட்ரேடு வந்து பண்ணாலுமே இதை தான் பண்ணுவேன். இன்னும் 2 இயர்ஸ்ல வந்து 1 crore வச்சு நான் ட்ரேடு வந்து பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ இப்படி பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க, சிம்பிளாக ட்ரேடு பண்ணி நான் ப்ராஃபிட் பண்ணுவேன். அதே மாதிரி ஒரு பாயிண்ட் வந்து சொல்ல மறந்துட்டேன். இதில் நீங்கள் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே பார்க்குறீங்க இல்லையா, நான் டெய்லியுமே ஒரு 2 hours practice பண்ணுவேன். நீங்களுமே ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிக்கிறது, மார்க்கெட்டில் எப்படிலாம் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகுது, இந்த மாதிரிலாம் பார்க்கணும். எனக்கு இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுன்னா தேடி தேடி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு. அப்போ நீங்களும் நிறைய விஷயங்களை தேடி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாத கூட உங்களுக்கு தெரிய வரலாம். ஓகே, ஸோ மார்க்கெட்டில் ஒரு 1 ஹவராச்சும் டெய்லி வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இப்போ நான் பண்ணுறது இல்லை, ஏன்னா எனக்கு இப்போ ஸ்ட்ராட்டஜி இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் எந்திரிச்சு வேற வேலையை பார்ப்பேன். அண்ட் then 9 o'clock வந்து நான் ட்ரேடிங்குள்ளே வந்து வந்துடுவேன். அதே மாதிரி காலையில் 9:15க்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் வந்து நீங்கள் சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி மதியம் வந்து நான் நடுவில் வந்து சாப்பிட மாட்டேன். 3:30க்கு மேலே தான் நான் மதிய சாப்பாடே வந்து சாப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி ட்ரேடிங் டைம்ல வந்து எந்த ஒரு வேலையுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து பார்க்க வேணாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் காலையில் வந்து ட்ரேடிங் பண்ணும்போது இதெல்லாம் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 3:30க்கு நீங்கள் ட்ரேடிங் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் லாஸ் வந்திருக்கு இல்லை ப்ராஃபிட் வந்திருக்கு இல்லையா, அதை ஒரு நோட்டில் வந்து எழுதுங்க. ஒரு டைரி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். ட்ரேடிங்காக ஒரு டைரி வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதில் இன்னைக்கு லாஸ் வந்திருக்கு அப்படின்னா எதனால லாஸ் வந்துச்சு, ப்ராஃபிட் வந்துச்சுன்னா எதனால ப்ராஃபிட் வந்துச்சு, உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா, மற்றவங்களுக்கு இருக்க வேணாம், எனக்கு இருக்க வேணாம், உங்களுக்கு நீங்க இருக்கீங்களா, எமோஷனல் ட்ரேட் பண்ணாம இருந்தீங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ரூல்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு இந்த டைரியில் வந்து எழுதுங்க. நான் நிறைய எழுதியிருக்கேன். ஒரு பிளான் போடுவேன், தப்பாயிரும், ரூல்ஸை மீறிடுவேன், திரும்ப அடுத்த பிளான் போடுவேன். இந்த மாதிரிலாம் நடக்கும், உங்களுக்கு நடக்கும். முடியலன்னு சொல்லி மட்டும் வெளியே வந்து போயிடாதீங்க. முடிகிற வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. அதாவது நீங்கள் நினச்சது முடிகிற வரைக்கும் முயற்சி பண்ணிட்டே இருங்க, ஓகேங்களா? சரி, ஓகே, ரொம்ப டைலாக்லாம் பேச வேணாம். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணுங்க. இதை ஒரு 21 டேஸ் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா மாற்றத்தை வந்து நீங்களே வந்து உணருவீங்க. நீங்கள் நிறைய மோட்டிவேஷனல் வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. நான் காலையில் எந்திரிச்ச உடனே பார்க்கக்கூடிய வீடியோஸ் வந்து மோட்டிவேஷனல் வீடியோஸ் தான். ஓகே, ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது காலையில் சீக்கிரமாக எந்திங்க, நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மைதான். உங்ககிட்ட நீங்கள் பேசுங்க. காலையில் எந்திரிச்சு உங்ககிட்ட உங்கள் மனசுக்கிட்ட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை இங்கே பேசுங்க, கண்டிப்பாக நடக்கும். Law of attraction. Okay, so நிறைய புக்ஸுமே வந்து படிங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றிகள். Thank you.